Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு ஸ்நாக் recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு பாக்கெட் அளவுக்கு சேமியா, நம்ம பாயசத்துக்கெலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த சேமியா தான் சேர்த்துருக்கங்க. சேமியா முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில நம்ம கிளறி கொடுத்துக்கணும், இல்லைன்னா அடியில் அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து முக்கால் பாகம் அளவுக்கு வெந்து வரணும். சேமியாவை எடுத்து நம்ம கையில் பார்த்தோம்னா உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும், ரொம்பவும் வெந்துடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட வேண்டியதாங்க. இப்போது சேமியா முக்கால் பாகம் அளவுக்கு வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக நம்ம இடையில இடையில கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா அடியில் அப்படியே உட்காந்துரும். இப்போது முக்கால் பாகம் அளவுக்கு சேமியா நமக்கு வெந்து வந்துடுச்சு. கையில் எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு உடையணும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதுக்கு மேலே வேக விட்டுறாதீங்க, குழஞ்சிரும். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜன்னி கரண்டி வச்சு இதை சுத்தமாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அதில் உள்ள தண்ணி பூரா அதில் இறங்கிடணும். நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன், அதனால் வந்து நெம்பி இருக்குது. நீங்கள் ரெண்டு பாகமாக கூட வடித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டு தடவை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இதில் ஊற்றுனீங்கன்னா அதில் உள்ள த ஹீட்டு பூரா அதில் இறங்கிடும். நமக்கு அதில் சேமியாவில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொலகொலப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இதை அப்படியே தண்ணியை ஊற்றி அலசி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுற வேண்டியதான். அதை ஆறு. இப்படி செய்ய முடியலன்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கூட தண்ணி ஊற்றி அலசிட்டு இந்த மாதிரி திரும்பவும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாமே சுத்தமாக வடிஞ்சிடணும். அப்போ தான் நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி தண்ணி கொலகொலப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. தண்ணி எல்லாமே வடிஞ்சிடுச்சு. வடிஞ்சதை ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதை கையை வச்சு நம்ம நல்லா உடச்சி கொடுத்துடணும். அப்போ தான் இது நூடுல்ஸ் மாதிரி நமக்கு நல்லா உதிர்ந்து வரும். சின்ன சின்னதாக அப்படியே நம்ம உதுத்து விட்டுக்க வேண்டியதாங்க. இது கூட இப்போ இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கம்மியாக அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதுலேயும் கம்மியாக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இதோட கரெக்டான அளவு சொல்ல முடியாது. நம்ம எந்த அளவுக்கு சேமியா எடுத்திருக்கோமோ அந்த சேமியாவோட ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம கிளறி எடுத்துக்கணும். சேமியாவில் கொஞ்சம் கூட நமக்கு ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நல்லா கிளறி எடுத்துட்டோம் பாருங்கள். நமக்கு பத்தலைனா கூட கூட கொஞ்சம் அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப் கொஞ்சம் கூட சேமியாவில் ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. இருந்தால் நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்காது. ஒரு வடை சட்டியை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்தினதுக்கப்புறம் நம்ம கிளறி வச்சுருக்கிற சேமியாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதை நம்ம ஒரு கரண்டி வச்சு இடையில இடையில கிளறி கொடுத்துக்கணும். இல்லைன்னா மேலே உள்ளதெல்லாம் அப்படியே தங்கிரும். அடியில் உள்ள பாகம் மட்டும் நமக்கு வெந்திருக்கும். இடையில இடையில கிளறி கொடுத்தோம்னா நமக்கு எல்லா பக்கமும் சூப்பராக மொறு மொறுன்னு நமக்கு பொரிஞ்சு வந்துருங்க. இது நல்லா வருந்துட்டு அப்படிங்கிறதுக்கு எண்ணெயோட சலசலப்பு தன்மை எல்லாமே சுத்தமாக நமக்கு அடங்கிடும். இந்த நேரத்தில் நம்ம எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்க வேண்டியதான். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை நான் ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே நான் எண்ணெய் சட்டியில் போட்டு திரும்பவும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு சிவந்து மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். ம மீதம் இருக்கிற எண்ணெயில் மீதம் வச்சுருக்கிற அந்த சேமியாவையும் நான் உள்ளே இறக்கி அதை வறுத்து எடுத்துக்கிறேங்க. இது ஒரு பக்கம் வேக இது வேகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. லைட்டு வெளிச்சத்துலேயே எடுக்கிறேன். கேமரா செல்லு வெளிச்சம் இருக்க பார்த்தீங்களா, அதிலே எடுக்கிறேன். ஒரு மாதிரி டிம்மாக தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் நான் கூடுதலாக சேமியா சேர்த்துட்டேன். எண்ணெய்க்கு மேலேயே அந்த சேமியா இருக்குது. சலசலப்பு தன்மை அடங்கினதுக்கப்புறம் இதையும் நம்ம எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்து டு பதினஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து பூண்டோட வாசம் வர வரைக்கும் நம்ம பொரித்து அந்த சேமியாவிலேயே சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சு வரணும். வாசம் அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது பூண்டோட பச்சைத்தன்மை அப்படியே இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நல்லா முருவலாக பொரிஞ்சு வரட்டும். அதையும் இந்த பொரித்து வச்சுருக்கிற சேமியா கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்து அதையும் இது கூட சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போல் பொரிய வச்சு அதையும் இது கூட சேர்த்துருக்குறேங்க. இதை நல்லா நம்ம கையை வச்சு உடச்சி விட்டுக்கலாம். மிக்சர் மாதிரியே நமக்கு எல்லாம் உடஞ்சி வந்து இது போல் உடச்சி விட்டதுக்கப்புறம் இது கூட இன்னும் ரெண்டு பொருள் சேர்க்க போகிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்க போகிறேன். பொட்டுக்கடலை நான் பச்சையாகவே சேர்த்துக்கிறேன். இதையும் எண்ணெயில் பொரிச்சிட்டே நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். ஏற்கனவே நம்ம சேமியாவில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் பார்த்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்குங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதையும் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றாற் போல். உங்களுக்கு காரத்தன்மை அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. நான் பசங்க சாப்பிட்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு கையை வச்சு நம்ம கிளறி எடுத்துக்க வேண்டியதாங்க. இது வீட்டிலையே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கஷ்டப்பட்டு கைவலிக்க மாவு பிசையணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் விருந்தாளி யாரும் வந்துட்டாலோ இல்லை பசங்க சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கேட்டாலோ இதை ஈஸியாக நமக்கு செஞ்சு கொடுத்துடலாங்க. நமக்கு காசு மிச்சம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.